மருமகளே மருமகளே எங்க போயிட்ட? அதுக்குள்ளேயும் எங்கேயாவது போயிருவா. வெட்டு வேலைக்கு வேற போகணும், 8 மணி ஆச்சு. ஐயோ, இவ சாப்பாடு எடுத்துட்டு வந்து தரமாட்டா, நம்மளே போய் சாப்பாடை கட்டிட்டு வெட்டு வேலைக்கு கிளம்பி போவோம். இந்த கிழவிக்கு வேலையே இல்லை. காலமான காலத்துல வீட்டுல கிடக்காம வேலைக்கு போறேன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு. கேட்டா கவர்மெண்ட் வேலைன்னு இது வேற பேசிக்கிறது. என்னத்த என்ன பண்ணணும்?
இந்த தூக்குச்சட்டியில கொஞ்சம் கஞ்சியை ஊத்து, இந்த வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இனி யாரோ இந்த ராமாயி கிளம்பி போயிருப்பா, போய் அட்டையவே வச்சிருப்பா. அவளுக்கு வாச்ச மருமக நல்ல மருமக, சோத்தை கட்டி இந்தாங்கத்தன்னு கொடுத்துருவா. எனக்கும் இருக்கிறாளே, நம்ம வாய் வாயின்னு கூப்பிட்டு எனக்கு வாச்ச மருமகளும் இருக்காளே. அவளோட சேர்த்து சேர்த்து பேசுறதே இந்த கிழவிக்கு வேலையா போச்சு. என்னத்தா இன்னும் கொண்டு வரலையா? அந்த தூக்கு சட்டியையும் அட்டையும் எடுத்துட்டு வா, நான் போக. இந்தாங்கத்தே கொண்டா. 100 நாள் வேலைக்கு போய் அங்க போய் எல்லா கதையும் பேசுறதே இந்த கிழவிக்கு வேலையா போச்சு. அதுக்காண்டியே இவ்வளவு அவசரமா கிளம்பி போகுது. இதுகளுக்கெல்லாம் வேற வேலையே இருக்காது போல. புரணி பேசுறதுக்கே போகுது. இது ஒரு ராமாயி, பக்கத்து வீட்டு ராமாயி இருக்கே, அம்மா விஷக்கிழவியா இருக்கும் போல.
ஐயக்கோ, இந்த பிள்ளை வந்துருச்சு போலேக்கா, நம்ம போனோம்னா திட்டுமே.
அடி ஆமா ராமாயி, ஐயோ பொக்கு பொக்குன்னு வாடி.
இப்ப மணி என்னாச்சுன்னு பாத்திய? மணியை பாத்தியெல்லாம் இல்லையா? வீட்டுக்கு போங்க ரெண்டு பேரும். நீ அனுப்பி விடாத உங்களுக்கு சரியாக. நீ போங்க, முதல்ல வேலையே இல்லை. அத்தா இப்பதான் ஓடியாந்தான், நேரம் ஆயிடுச்சுத்தா. அங்கக்குள்ள வந்த உடனே ஒரு போன் வந்துருச்சு. அங்கே பேசி இருக்கும் ராமாயி, ஐயோ அக்கா அவசரமான போனுக்கா, நம்ம செத்த நின்று திட்டுவாங்கன்னா பரவாயில்லக்கா பேசுங்கக்கா அப்படின்னு சொன்னான். அதாத்தா ஓடியாந்தான். அத்தா அன்னைக்கு மட்டும் விடுங்கத்தா.
சரி போய் வேலையை பாருங்க. இதே ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு. இனிமேல் இப்படி வந்தியே யாருன்னா நான் சீட்டு வாங்க மாட்டேன், ஒன்றும் வாங்க மாட்டேன். திருப்பியே கண்டிப்பாக நான் அனுப்பி விட்டுருவேன்.
சரிதா, நாளையிலேருந்து சீக்கிரம் வந்துடுறோம், கோவப்படாத.
அப்பப்பப்பா என்ன வெயில், இந்த வெயில்ல எப்படி வேலை பார்க்கறது? எப்பதான் சாப்பாட்டுக்கு விடுவாளோ தெரியல.
வந்ததே லேட்டு, அதுக்குள்ளே உட்காந்துட்டீங்களா? போங்க போய் வேலையை பாருங்க, சீக்கிரம் வேலையை பாருங்க.
ராணியக்கோ வாங்க சாப்பிட போவோம். நான் வரேன் தேவி. ராமாயி வா, சத்து சாப்பிட போயிட்டு வருவோம். அடி ராமாயி, என்ன கொண்டு வந்த இன்னைக்கு?
இன்னைக்கு ரசம் துவையலும்க்கா. இந்த எனக்கு கருவாடு வெஞ்சனம் இருக்கு, எடுத்துக்க. தேவி நீ என்ன சாம்பார் கொண்டு வந்தியா? நான் புளி குழம்பு கொண்டு வந்தேன். சரி ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக எடுத்துக்க, நான் உனக்கு எடுத்துக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆ சரிக்கா.
ஏண்டி ராமாயி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னக்கா சொல்றீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்குல்லடி ராமாயி, அந்த கோயில் பக்கமா நான் உட்கார்ந்துருந்தேன்டி. ரெண்டு பிள்ளைங்க பொடு பொடுன்னு நடந்து வந்துச்சுங்க. என்னப்பா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டேன். எதுவுமே சொல்லலடி. அப்புறம் என்னாச்சு? அங்க இருக்க கோயில்ல நம்ம கல்யாணம் ஆகாதவங்க தாலி கட்டி போட்டிருப்பாங்களேடி, அதை எடுத்து அந்த பைய கலட்டி அந்த பொண்ணு கழுத்துல கட்டி புட்டியான். என்னக்கா சொல்றீங்க? அட ஆமாடி. ஐயோ என்னப்பா பண்றேன்னு கேக்குறேன். போடு போடுன்னு மூணு முடிச்ச கட்டிட்டு அவங்க வாட்டில கிளம்பிட்டாங்க. பாத்தியாக்கா இந்த காலத்துல பிள்ளைங்க எப்படி இருக்குங்கன்னு. அதாண்டி வந்தாங்க, கட்டுனாங்க தாலிய, கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த பிள்ளைய பார்த்தா சின்ன பிள்ளையா இருக்குடி. இப்பவே கல்யாணம் பண்ணி என்னத்த பண்ண போறாங்களோ. அவங்கள தேடி ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் தான் எனக்கு தெரியாது எதுவும் அப்படின்னு சொல்லிட்டேன். எதுக்கு நமக்கு வம்பு? அதுதான்க்கா நமக்கு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் இருக்கிற கொஞ்ச காலத்தையும். பாத்தியா ராணி அக்கா, இது ரெண்டுக்கும் கொழுப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்காளுங்க. இப்படிதான் டெய்லி பேசுவாளுங்க போலக்கா ஊர் கதைய. கிழவிங்கனாலே அப்படிதானடி இருக்கும். போறதுதான் போறீங்க, பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் லைக் பண்ணிட்டும் போங்க ஃப்ரெண்ட்ஸ்.